ஏங்க ஏங்க என் சொல்லலாம் ப்ளீஸுங்க, எங்களையும் கூட்டுட்டு போங்கங்க. என் சொல்லலாம் பட்டுல ப்ளீஸ்பா.
பெரிய பொண்ணு ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாரும் ஒன்னா போறோம்.
ம் போங்க. ஒரு நாள் சண்டே, அந்த ஒரு நாளும் எங்களுக்காண்டி எதுவும் பண்ண மாட்டியா தானே? போங்க, உங்க விருப்பம் போல இருங்க. எங்களுக்கு என்ன வந்துச்சு? இவ்வளோ நேரம் இவரை கொஞ்சினது எல்லாம் வீணா போச்சு.
இனிமே இதுக்கு வேற நம்ம சமாதானப்படுத்தணுமா? பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு இங்க பாரேன்,
நான் என்னத்துக்கு பார்க்கணும்? நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்டோட படத்துக்கு போறிய, போயிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் இல்லாமல் முக்கியம், உங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே முக்கியம். போயிட்டு வாங்க.
இங்க பாரு பெரிய பொண்ணு, உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம எனக்கு போக தெரியாமலா? நம்ம செல்வம்லாம் பாரு, அவன் பொண்டாட்டிட்ட சொல்லாம ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு தான் படத்துக்கு வாரான். நான் உன்கிட்ட அப்படியா பண்றேன்? உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி தானமா நான் போறேன் படத்துக்கு. உங்களை தான் அடுத்த வாரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ கோவப்படுற? அடுத்த வாரம் நம்ம எல்லாம் ஃபேமிலியா போவோம் என்ன? இப்போ ஆஃபீஸ்ல உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே போறோம், அதுல ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டுட்டு போக முடியாதுல்ல. அதுலயே எல்லாரும் சொல்லி தான் அனுப்புனாங்க, ஃபேமிலிலாம் யாரும் இன்க்ளூட் பண்ணக்கூடாது, ஒன்லி ஆஃபீஸ் மட்டும்தான், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், அப்பதான் ஜாலியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனாலதாம்மா.
சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அதை நீ இந்த பக்கம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னா தானே எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லியாவ. நான் அடுத்த வாரம் தான் கூப்பிட்டு போவேன். இங்கேயே இன்னும் ஒரு வாரம் கிடக்கு, அது வரைக்கும் படம் பார்க்காம அடக்கணுமா?
அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வேணா போயிட்டு வா, இடையில அதுக்கு முன்னாடி பார்க்கணும்னா.
ஐ உண்மையாவாங்க?
ஆமா, போய் பார்க்கறதா இருந்தா பார்த்துட்டு வாங்க உள்ளோரம். நான் அன்னைக்கு போய் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன் என்ன, பார்த்துட்டு வந்து சொல்றேன். நீ இல்லை நம்ம எல்லாம் ஒன்னா ஃபேமிலியா போகணும்னா சொல்லு, அடுத்த வாரம் போவோம். இல்லைன்னா இடையில நீ ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்துரு. இந்த செல்வம் வேற கிளம்பிட்டேன்னா அதனால நீ யாராவது போயிட்டு வரட்டுமா?
செல்வன்னா உமா வீட்டுக்காரன் தானே?
ஆமா ஆமா, அவன் தான். அவன் அவன் பொண்டாட்டிட்ட சொல்லாம கொள்ளாம தான் வாரான் ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு. அதனால நீ ஏதோ படத்துக்கு போறோன்னு ஏதோ மாட்டிக்கிட்டி விட்டுறாத. வேற அவன் பொண்டாட்டி அவனை சோத்துல விஷத்தை வச்சிருவான்னு சொல்லிக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தான். நான் என் பொண்டாட்டிட்ட எதுவுமே மறைக்க மாட்டேன், அதனால உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ எதுவும் உளறிடாத என்ன.
சே என்கிட்ட சொல்லிட்டியல்ல, நான் எதுவும் வளர முடியல. நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ம் சரி பெரிய பொண்ணு.
ஏ மலமாடைய பெரிய பண்ணே, எந்த அளவு தொலைஞ்சாலா வந்து இந்த துணியை காய போட்டு வா.
பாத்தியலாங்க உங்கள் அம்மைக்கு கொழுப்ப, என்னையும் மலமாடுங்குது.
அது சும்மா உடனே உரிமையா கூப்பிடுறது, அதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்கலாமா? போ போ போய் துணியை காய போடு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
உங்க அம்மைக்கு எப்ப பார்த்தாலும் என்னைய துணியை துவ, காய போடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு வேலை வாங்கிட்டே இருக்குதுங்க உங்க அம்மை.
செய்யலன்னா செய்ய சொல்லதான் செய்வாவ. இவ்வளவு நேரம் இருந்து எங்க அம்மா துணியை துவைச்சிருக்காவல்ல, போய் காய தானே போட சொல்றாவ, போ போய் காய போடு.
தூர போங்க, உங்க அம்மைக்கு சப்போர்ட்டா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. நாங்க வெளியிலே சாப்பிட்டு வந்துருவோம் அன்னைக்கு.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க.
இது எல்லாம் உன் மோவா துணி. நேத்து நான் கசக்கி காய போட்டேன். அந்த துணியை எடுத்து கொண்டு போட்டுட்டு அங்க பாத்ரூம்ல இப்ப புதுசா துணி துவைச்சு வச்சிருக்கேன், அதை கொண்டு வந்து காய போடு. சும்மா வந்திருக்கா வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வேற துணியவே எடுத்துட்டு வருவான் துணி பக்கெட்டை.
இல்லத்தே, நீங்க துணி பக்கெட்டை எடுத்துட்டு வந்துட்டு தான் காய போடுன்னு சொல்றீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமா, எல்லா வேலையும் நானே செஞ்சா நீ என்னத்துக்கு இருக்க அந்த வீட்டுல? தின்னுட்டு தின்னுட்டு தூங்க இருக்கா? போ, இந்த துணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் போட்டுட்டு அந்த துணியை எடுத்து வந்து காய போடு. நான் போய் மடிச்சுக்கிட்டேன்.
ஆ சரி தே. நம்மளை எப்ப பார்த்தாலும் இது துணி துவைக்கையே சொல்லிக்கிட்டு இருக்கு. போன ஜென்மத்துல இது வெளுக்க வேலையை பார்த்துருக்குமோ, அதான் நம்மளை ஒரே வேலையா வாங்குதோ.
ச்சே, காலங்காத்தாலே நம்மளை திங்க விடாம ஆக்கிருச்சு இந்த மாமியா கிழவி. யாராவது தோசைக்கு பாவக்காய் சட்னி வைப்பாவளா? ஏன் மாமியார் காலங்காத்தாலே பாவக்காய் சட்னி வச்சு நம்மளை சாவடிக்குது. மனுஷ பைய தும்பான அந்த பாவக்காய் சட்னிய. ம், நம்ம பெரிய பொண்ணு வீட்டில தான் சண்டே ஆச்சுன்னா காலையிலே கறி எடுத்துருவாவ. எப்படியும் இட்லியும் கறி குழம்பும் வச்சு வெளுத்து வாங்கியிருப்பாவ. நம்ம கொஞ்சோட போய் கேட்டா பெரிய பொண்ணு தராமலா போயிருவா. போவோம். ஐயோ, வீட்டு வாசல் முன்னாடி முன் வாசல் வழியா போச்சுன்னா நாயை விட மோசமாவிய மாமியார் கத்துமே. இப்ப என்ன பண்றது? பெரிய பொண்ணுக்கு போனை போட்டு கூப்பிடலான்னாலும் நம்ம போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டோம். நாய் கூட நம்மளை விட்டுறோம். இந்த பெரிய பொண்ணு மாமியார் நம்மளை பார்த்தாலே குலைக்க ஆரம்பிச்சிடும். அதனால சரிப்பட்டு வராத. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ம், வேற வழி இல்லை, மதிலேறி குதிச்சிட வேண்டியதுதான். வீட்டை சுத்தி செடி தானே வச்சிருக்கா. செடிகளோட பூந்து கிச்சன் பக்கம் எட்டி பார்த்தா அவள் எப்படி அங்கனதான் இங்கே தான் பாத்திரம் கழுவிட்டு துணியை வச்சுட்டு அடப்பா, எங்கேயாவது சுத்திக்கிட்டு அடப்பா. அவட்ட எப்படியும் கறி குழம்பு வாங்கிட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு போறோம். இன்னைக்கு பெரிய பொண்ணு வீட்டு குழம்பு வச்சு தான் ஒப்பேத்தனும். இட்லி கறி குழம்பு. மகராசி எங்க இருக்கா பெரிய பொண்ணு? மதிலேறி குதிச்சிருவோமா?
என் பிள்ளை யூனிஃபார்ம்லாம் காஞ்சிருச்சா? ஆ காஞ்சிட்டு காஞ்சிட்டு அப்போ எடுத்துடலாம். பனியில ஒருவேளை குளிந்து கிடக்குமோன்னு பார்த்துட்டேன்.
பெரிய பொண்ணு,
ஏ அம்மா, யார் இது? பயந்துட்டேன்.
அப்பா நல்ல வேலை, கை காலும் முடியல.
ஆமா, என்னத்துக்கெல்லாம் குந்தாணி மதிலேறி குதிச்சு வந்துட்டேடாக்கா?
அது ஒண்ணும் இல்ல பெரிய பொண்ணு, உங்க வீட்டுல எப்படியும் இட்லியும் கறி குழம்பும் வச்சிருப்பியல்ல, அதான் கொஞ்சம் கறி குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அதானே பார்த்தேன், சண்டே அதுவுமா ஓசியில கறி வாங்க வந்திருக்க.
ஏடா ரொம்ப மினுக்காத. எனக்கு என்ன லட்சுமி அக்கா வீட்டுக்கு போக தெரியாமலா? சரி, நம்ம தோஸ்து பெரிய பொண்ணு அவகிட்டே வாங்கிட்டு போயிருவோமா நினைச்சுக்கிட்டு வந்தேன். அதுவும் மதிலேறி குதிச்சு வந்திருக்கேன் உங்க மாமியாருக்கு பயந்துகிட்டு. உங்க வீட்டுல கிடக்க கேட்டுக்கிட்டு கிடக்க நாய் கூட சும்மா கிடக்க, உங்க மாமியார் குலைச்சிட்டே கிடக்குமே, அதனாலதான் மதிலேறி குதிச்சு வாரி கை காலெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் உங்க வீட்டுல ஒன்றும் சமைக்கலையா?
எங்க மாமியார் காலங்காத்தாலே பாவக்காய் சட்னி வச்சு வச்சிருக்கு, அது எவன் திங்கது? அதனாலதான் உங்ககிட்ட கறி குழம்புக்கு வந்தேன். கறி எடுத்துருப்பீங்களா காலையிலே? கொஞ்சம் கறி குழம்பு தாயா?
கறி குழம்புக்கு பாத்திரம் ரொம்ப சின்னதா இருக்க.
ஆமா பத்தியா, சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்துட்டு வந்திருக்கணுமா?
அப்படியே பாத்திரத்தை எடுத்து வாங்கி மண்டையில கொத்துனா
என்ன பெரிய பொண்ணு?
என்ன வெண்ண நீக்கிட்டு கொண்டா பாத்திரத்தை. எங்க மாமியாருக்கு தெரியாம தான் ஊத்திட்டு வரணும்.
எங்க வீட்டுக்காரரு இன்னைக்கு ஆபீஸ் இருக்குன்னு ஆபீஸுக்கு போயிட்டாரு. அதனாலதான் நான் கறி எடுத்து எதுவும் சமைக்கல. இல்லாட்டினா கறி எடுத்து சமைச்சிருப்போம்.
ஆமா கிழிச்சிருப்ப.
அம்மா உங்க வீட்டுக்காருக்கும் இன்னைக்கு ஆபீஸ் தானே, ஆபீஸ்க்கு போயிருப்பாருல? பெரிய பொண்ணு. ஐயோ இந்த பொம்பளை கண்ணில் படப்படாதுன்னு பார்த்தோமே, மாட்டிக்கிட்டோமே.
ஆ என்னத்தே?
இது உன் புருஷன் போன தானே?
ஐயா ஆமா கொண்டாங்க, போனை வச்சுட்டு போயிட்டாரோ?
ஆமா போன் அடிச்சுட்டு அடக்கு பாரு, யாருன்னு கேளு.
ஆ இருங்கண்ணா யாருன்னு கேக்கேன். ஆ ஹலோ சொல்லுங்க.
ஆ பெரிய பொண்ணு நான் தான்.
எங்க என்ன போனை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா?
ஆமா போனை மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு. வீட்டில் தான் இருந்திருக்கோ. நான் போனை காணுமேனு தான் என் நான் ஃப்ரெண்டோட ஃபோன்ல இருந்து அடித்தேன். வீட்டில் தான் இருக்கா? சரி சரி அப்போ இருக்கட்டும் இருக்கட்டும். சரி பாத்திரமா இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. எத்தே அவிய ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டாவலாம். அதனால என் ஃப்ரெண்டு ஃபோன்ல இருந்து ஃபோன் அடிச்சிருக்காவ. ஃபோன் எங்க இருக்கு என்னன்னு தெரியாம தான் அடிச்சாவலாம்.
அப்படியா? படத்துக்கு போறவன் போன கையில கொண்டு போக வேண்டாமா? ஃப்ரெண்டு வளோட ஆபீஸ்ல எல்லாம் கூத்தடிச்சிட்டு அடப்பாவ, போன ஞாபகம் கையில வச்சிருக்காண்டாமா? கூறு கட்ட பையன். என்னது படத்துக்கு போயிருக்காவளா? யார் வீட்டுக்காரர்லாம் ஆபீஸ் இருக்குன்னு ஆபீஸ்க்கு போயிருக்காரு. பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் எப்படி படத்துக்கு போனாரு? எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எவனாவது ஆபீஸ் வைப்பானா? இன்னைக்கு ஆபீஸ்ல அவ்வளோ சேர்ந்து எங்கேயோ படம் பார்க்க ஏதோ டிராகனா பூகனா என்னமோ போடியானா அந்த படத்துக்கு போறாவளோ எல்லாரும் வெளியே போயிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு வருவோம்னு சொன்னானே எம்மவன். ஆபீஸ் எல்லாம் கிடையாது. அப்ப அந்த தொப்பிக்காரவைய இனி ஏமாத்தி விட்டானா? காலையில அவன் குசிய பாட்டு பாடிக்கிட்டு கிளம்பும் போதே நான் நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது இருக்கும்னு. நான் நினைச்ச மாதிரியே இருந்திருக்கு பத்தியா?
ஐயோ இந்த மாமியார் மாட்டி விட்டுருச்சே. இன்னைக்கு உமா வீட்டுக்காரன் செத்தான்.
ஆமா, நீ எப்படி வந்த? நீ வந்ததை நான் பார்க்கவே இல்லையே. ஏடா பெரிய பொண்ணு, கையில என்னடா இது என்ன பாத்திரம்?
ஆ அது ஒன்றும் இல்லத்தே, உமா வீட்டில் இந்த பாத்திரம் கிடந்துச்சான், அதான் கொண்டுட்டு வந்திருக்கா.
ஆமாத்தே, அதான் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன் இந்த பாத்திரத்தை. எங்க வீட்டுல தான் கிடந்துச்சு உங்க பாத்திரம். நீ இப்படி வீடு வீடா குழம்பு சோறுன்னு வாங்கி தின்னுக்கிட்டால என்னைக்கு வா தந்த அந்த பாத்திரம் உன் வீட்லயே கிடந்துச்சு. கொண்டா. ஒரு பொருள் யார் வீட்டுக்கும் கொண்டு போனா திருப்பி பாத்திரம் வரையே மாட்டேங்குது. நல்ல வேலை நீயாவது கொண்டு வந்தியே. பெரிய பொண்ணு, அது எங்க வீட்டுல இருந்து புது குண்டா உங்க மாமியார் தூக்கிட்டு போகுது பாரு. ஒழுங்கா கறி குழம்பு வச்சு ஒழுங்கா எனக்கு தந்துரு பத்துக்க திருப்பி.
அட தாரெல்லாம் அலையாத.
சீக்கிரம் யாராவது பசிக்குது, வீட்டுல போய் சாப்பிடணும். இன்னைக்கு வரட்டும், எங்க வீட்டு தொப்பி தலையனுக்கு இருக்கு பாரு கச்சேரி.
எல்லாம் உமா கோவப்படாத, எனக்கு ஏற்கனவே தெரியும் அவ்வளோரும் படத்துக்கு தான் போறாவேன்னு. உங்கள் வீட்டுக்காரர் தான் உனக்கு தெரியப்படாதுன்னு சொல்லியிருந்தாருன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. எங்கள் மாமியார் எல்லாத்தையும் உளறிடுச்சு.
அந்த தொப்பி தலையனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன ஏமாத்திட்டு போவான். ஏன் என்கிட்ட சொன்னான்னா நானும் படத்துக்கு வருவேன்னு சொல்லுவேன்னு தானே என்னைய விட்டுட்டு போயிருக்கான். இருக்கட்டும், இன்னைக்கு வரட்டும். எவ கூட படத்துக்கு போனான்னு சொல்லி அவன் எப்பயும் போடிய சோட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பிச்சு எரிஞ்சிருயே.
நானும் வாரேன்னு தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் நம்ம அடுத்த வாரம் போவோம் அப்படின்னு சொல்லி என்னையும் சமாதானப்படுத்தி விட்டுட்டு போனாரு. அப்படியே உனக்கு இடையில பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா உன் ஃப்ரெண்ட்ஸோட போனிருக்காரு. நம்மளாம் வேணா அப்புறமா போவோமா?
நம்ம எதுக்கு பெரிய பொண்ணு அப்புறம் போனோம்? நம்மளும் இன்னைக்கே சோக்கு போறோம். லட்சுமி அக்கா வீட்டு பிள்ளைகள், லட்சுமி அக்கா தண்டை பண்ணியன்னு எல்லாரையும் கூப்பிடுவோம், நம்மளும் போவோம்.
தண்டை பனியனெல்லாம் வர முடியாவ, அவிய வேலைக்கு போயிருப்பாவ. வேணா லட்சுமி அக்காவை கேட்டு பார்ப்போம். அந்த பிள்ளைலாம் வீட்டில் தானே நடக்கும். எல்லாரும் போனால் நல்லா ஜாலியாக தான் இருக்கும். டிராகன் படம் நல்லா இருக்கும், நல்லா இருக்காங்க. எனக்கே ஆசையாக தான் இருக்குது.
அப்ப வா, நம்ம இன்னைக்கே போவோம். தியேட்டருக்கு போய் அந்த தொப்பி தலையனை பிரிச்சு மேயணும். என்னைய படம் பார்க்க கூட்டு போகாம எவ கூடயே படம் பார்க்கலான்னு ஆசையில தானே அவன் என்னைய விட்டுட்டு போயிருக்கான். இன்னைக்கு இருக்கு பாரு அவனுக்கு.
ஏ அப்படி இல்லை உமா, ஆஃபீஸு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாரும் ஒன்றா போகிறதுக்கு வீட்டிலேருந்து யாரையும் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். அதனால தான் உங்கள் வீட்டுக்காரர் உன்னைய கூப்பிட்டு போயிருக்க மாட்டாரு.
அப்பனா என்கிட்ட உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியது தானே, அது எப்படி சொல்லாம கொள்ளாம போலாம்? வீட்டுல இருக்க என்னைய பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுது அந்த தொப்பி தலையனுக்கு. எனக்கு தெரியாத பெரிய பொண்ணு, நம்ம இப்பயே படத்துக்கு போறோம், எல்லாரும் போறோம். வா, நீ முத எனக்கு கறி குழம்பு எடுத்துதா, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வரேன். படத்துக்கு இன்னைக்கு போறோம் போறோம் போறோம். இன்னைக்கு செலவு என்னோடது. எங்க உன் மாமியாரு பாத்திரத்தை தூக்கிட்டு போச்சு, நானே போய் உங்க வீட்டுல குழம்பு ஊத்திட்டு போறேன்.
அட இந்த உமாளுக்கு இன்னைக்கு என்னாச்சு? அதுவும் மொத்த செலவும் நானே பார்த்துக்கிறேங்க. இவ சரியான கஞ்ச பிசினாரியாச்சே, இப்படியெல்லாம் சொல்கிற ஆளு கிடையாதே. இன்னைக்கு இவளுக்கு பில்லை தீட்டிட வேண்டியது தான். லட்சுமி அக்காவுக்கு போனை போட்டு அந்த பிள்ளைகள்லாம் வரவலான்னு கேட்போம். சதீசு பூ மாதிரி அவ்வளோரையும் கூப்பிட்டு போயிட வேண்டியது தான்.